சூப்பராகிட்டு evening இல் snacks உக்கு அப்பளம் வச்சு சமோசா பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நம்ம மாவு பிசைஞ்சு அதை தேய்ச்சி கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். அப்பளம் இருந்ததுன்னா போதும். அப்பளத்துலேயே நம்ம ஃப்ரை பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறேன். snacks உக்கு வந்து இன்றைக்கி என்னென்னா உருளைக்கிழங்கும் கேரட்டும் வச்சு சூப்பராட்டு அப்பளம் வச்சு பண்ண போகிறாங்க. அப்பளம் வச்சு snacks பண்ண போகிறேன். முற்றிலும் புதிய சுவையில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் வாங்க வீடியோக்குள்ளே snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்காங்க சமோசா பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி தோலை சீவி தண்ணியில் போட்டுக்கோங்க. இல்லாட்டா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அறுப்பு வச்சு அறுப்பில் நம்ம இப்படி தேய்ச்சோம்னா நல்லா மெல்லிசாக விழுங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பண்ணும்போதே நிறைய பண்ணுங்கள், காணாமல் போயிடும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிடணுங்க. துருவி எடுத்தாச்சு. இதை அப்போ உடனே நம்ம தண்ணியில் போட்டுடணும். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். உடனே தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு தண்ணியில் நம்ம கொஞ்சம் நேரம் போ மசாலாலாம் ஃப்ரை பண்ணது வரையிலும் போட்டுட்டு அப்புறமா நம்ம புழிஞ்சு எடுத்து போடணுங்க. தண்ணி ஒரு சொட்டு இருக்கக்கூடாது, அப்படியே புழிஞ்சு எடுத்துடணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை அதையும் கட் பண்ணி போட்டு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க சமோசாவுக்கு மசாலா வந்து. இங்கே மாவு பிசைஞ்சு பண்ணதாக இருந்தாலும் இந்த மாதிரி சமோசாவுக்கு மசாலா பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரட்டு ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடணுங்க. இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வரமிளகா சூ ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூனுங்க. இதோட மசாலா வந்து இவ்வளோ தான். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதில் சிக்கன் மசாலா கூட போட்டுக்கிடலாம். அதிலே காரம் எல்லாமே இருக்கும். வரமிளகா தூள் போடாண்டாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் மல்லித்தழையை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஆற வச்சுக்கிடலாம். ஒரு சின்ன பவுலில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டு அதே பவுலில் ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு எடுத்துக்கிடணும். நம்ம இது வந்து சைடில் வந்து ஒட்டுறதுக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்பளத்தை வந்து நம்ம நனைச்சி எடுத்துக்கிடணும். நனைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸ் ஆயிருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. அதில் இருக்க பவுட்ரு எல்லாமே நல்லா கையை கொண்டு லேசாக தேய்ச்சி எடுத்துடணும். மேலே வந்து பவுட்ரு இருக்கும் மாவு, அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி அலசி எடுத்துக்கிடணுங்க. இப்போ அலசி எடுத்தாச்சு. இப்போ மடக்கிடலாம். நம்ம ஓரத்தில் வந்து மாவை தடவணுங்க. வெளி பக்கமும் கொஞ்சம் ஒரு சைடு தடவிக்கங்க மடக்கும்போது ஒட்டுறதுக்கு. இந்த மாதிரி மடக்கிக்கிடணுங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. அப்புறமா உள்ளுக்குள்ளே மசாலாவை ஆட் பண்ணிவிடணும். சமோசாவுக்கு வந்து நம்ம தேய்ச்சி அதை ஃப்ரை பண்ணி அப்புறமாட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து போடுறத விட இது ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. இப்போ மேலே வந்து மடக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நம்ம மாவு தடவிக்கலாம். இந்த மாதிரி மடக்கி ஒட்டினீங்கன்னா நல்லா ஒட்டிக்கிடுங்க. எவ்வளோ சூப்பராக சமோசா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மடக்கி எடுக்கணுங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஓரத்தில் மாவு தடவியாச்சு.
வெளிப்பக்கமும் கொஞ்சம் தடவிட்டு நம்ம ஒட்டி விட்டோம்னா நல்லா ஸ்டிக்காக பிடிச்சிக்கிடுங்க. உள்ளுக்க இருக்க மசாலாலாம் வெளியில் வராது உங்களுக்கு. அடியில் கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா அதை லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஒட்டிடுங்க. இந்த மாதிரி மடக்கி விட்ருங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க பண்ணுறது. சூப்பராகிட்டு நமக்கு சமோசா கிடச்சிருச்சு. இப்போ ஒரு இந்த மாதிரி கட்டிங் போர்டில் வச்சு இல்லை ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி தடவி நீங்கள் மடக்கலாம். சுற்றி ரவுண்டாக போட்டுக்கோங்க. ரவுண்டாக மாவு தேய்ச்சிட்டு நடுசில் வந்து நம்ம பூரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடக்கணுங்க. அப்புறமா அந்த சைடில் இருந்து எடுத்து மடக்கணும்னா ரொம்ப ஈஸி பண்ணுறது. இப்போ மேலே இருக்கிறத மடக்கி விட்டோம்னா சூப்பராகிட்டு சமோசா கிடச்சிருங்க. கையில் வச்சு மடக்கிறதுக்கு வரலைன்னா இந்த மாதிரி மடக்கி எடுங்க. எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப ஹீட்டாக வைக்காதீங்க. ஹீட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் உடனே சேஞ்ச் ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணணுங்க. நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. டக்குன்னு வெந்துடும். உள்ளுக்குள்ள மசாலாவும் நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் வெந்ததை நம்ம எடுத்துடலாங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கையில். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராட்டு சமோசா ரெடிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கரண்ட்டு போயிருச்சுங்க, அதான் டிம்மாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராகிட்டு அப்பளம் வச்சு evening இல் snacks பண்ணியிருக்காங்க. சமோசா பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.